என் வாழ்வில் ஏற்பட்ட சில அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தமிழ்நாட்டிலே தமிழ் வாழ்க என்ற முழக்கத்தை நாம் எல்லா இடங்களிலும் கேட்க முடிகிறது. ஆனால் தமிழன் வாழ்க என்ற முழக்கத்தை நாம் கேட்க முடியவில்லை. என தமிழ் வாழ்க என்பதற்கும் தமிழன் வாழ்க என்பதற்கும் வித்தியாசம் உண்டா, வேறுபாடு உண்டா என்ற கேள்விகள் உங்கள் உள்ளங்களிலே தோன்றலாம். என் உள்ளத்திலே தோன்றிய எனது அனுபவத்தில் உள்ள கருத்துக்களை இப்பொழுது உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். தமிழ் வாழ்க தமிழன் ஒழிக என்னும் சதிகாரர்களின் சதி என்ற தலைப்பு இடப்பட்டிருக்கிறது. தமிழன் ஒழிக என்று யாரும் வெளிப்படையாக தமிழ்நாட்டிலே சொல்ல முடியாது. சொல்ல அவர்களுக்கு திறமும் வராது. ஆனால் உள்ளத்திலே நினைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அனைத்து ஜாதியினரும் அர்ச்சராக வேண்டும் என்னும் கோரிக்கையை முன்வைத்து எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு அரங்கு முன்னர் ஒரு நாள் உண்ணா நோன்பு பிரார்த்தனை நம்மால் நடத்தப்பட்டது. உண்ணா நோன்பு பிரார்த்தனைக்கு பல அறிஞர்களிடமிருந்து வாழ்த்துக்கள் வந்திருந்தன. வாழ்த்து கூறியவர்களில் ஒரு அறிஞர், நீங்கள் நடத்தும் போராட்டம் தமிழ் மொழிக்காகவா அல்லது தமிழருக்காகவா என்று கேள்வியை என்னிடம் எழுப்பினார். தமிழ் மொழியையும் தமிழ் இனத்தையும் ஏன் பிரிக்கிறீர்கள் என்று அவரிடத்தில் நான் கேட்டேன். அப்பொழுது அவர், தமிழ் மொழியை வாழ்த்துகிறேன், ஆனால் தமிழனை வெறுக்கிறேன், என்னால் பாராட்ட முடியவில்லை என்று கூறினார். இவர் கூறியது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. தமிழன் இல்லாவிட்டால் தமிழ் மொழியை யார் பேசுவார்? தமிழ் வாழ்க தமிழன் ஒழிக என்று எண்ணுகிறவர்கள் தமிழன் தமிழ் வாழ்க என்று கூறுவதன் உள்நோக்கம் என்ன என்னும் சிந்தனைகள் எனக்குள் எழுந்தன. அவர் இனத்தால் தமிழர் அல்லாதவராக இருக்க வேண்டும் என்னும் எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. இனத்தால் தமிழர் அல்லாதவர்களுக்கு தமிழ் வாழ்க என்று சொல்வது எளிது. ஆனால் தமிழன் வாழ்க என்று சொல்வதற்கு அவர்கள் நா கூசுகிறது. தமிழன் ஒழிக என்று கூற அவர்களுடைய உள்மனம் ஏவுகிறது. தமிழனாக பிறக்காத மாற்றாருடைய நிலை இது. தமிழனாக பிறந்தவர்களில் தங்களை பிறப்பால் மேல் ஜாதியினர் என்றும் தமிழர்களில் பிறப்பார் கீழ்ஜாதியினர் இருக்கிறார்கள் என்றும் நம்புகிறவர்கள் தமிழ் வாழ்க என்பதை ஓங்கி கூறுகிறார்கள். தமிழன் வாழ்க என்று கூறுங்கள் என்று அவர்களிடம் கூறினால் அவ்வாறு கூற அவர்கள் முன்வருவதில்லை. ஏன் என்றால் தமிழன் என்று கூறுவதில் அவர்கள் எண்ணப்படி கீழ்ஜாதியினரையும் சேர்த்து வாழ்த்துவதாக அது அமைந்து விடுகிறது. அவர்கள் நம்பிக்கையின்படி கீழ்ஜாதி என்று தள்ளப்பட்ட தமிழ் மக்களை நசுக்குவதிலும் இழிவுபடுத்துவதிலும் தேவை ஏற்பட்டால் கொலை செய்வதிலும் முன்னணியில் நிற்கும் வாழ்க்கையுடையவர்கள் இவர்கள். ஆகையால் தமிழ் வாழ்க, கீழ்ஜாதி தமிழன் ஒழிக என்று எண்ணும் எண்ணப்போக்கு இவர்களுக்கு உரியதாக இருக்கிறது. இவர்களுக்கு உரிய மேல் ஜாதியினர் என்ற பட்டம் எவ்வாறு உண்டானது என்னும் கேள்வியை நாம் இவர்களிடம் எழுப்பினால் இவர்களால் பதில் சொல்ல இயலவில்லை. உலக வரலாற்றை நாம் கூர்ந்து நோக்கினால் அரசியல் அதிகாரங்கள் மாறி மாறி வந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம். ஓர் ஆட்சி வீழ்ந்து மற்றொரு ஆட்சி வரும் பொழுது பழைய ஆட்சியாளர்களை காட்டிக் கொடுத்து தங்களுக்கு வெற்றிக்கு துணையாக இருந்தவர்களை புதிய ஆட்சியாளர்கள் சிறப்பிப்பது இயல்பு. அவ்வாறே பழைய ஆட்சியாளருக்கு துணையாக இருந்து தங்களை எதிர்த்தவர்களை இழிவுபடுத்தி நசுக்கி அழிப்பதும் இயல்பு. இதை வரலாற்றில் நாம் பார்க்கின்றோம். அண்மையில் ஈழத்தில் தனி ஈழத்திற்காக போராடிய போராளிகளை காட்டிக் கொடுத்த கருணாவிற்கும் டக்ளஸ் தேவானந்தர்க்கும் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டமையையும் எதிர்த்து நின்றவர்கள் அழிக்கப்பட்டமையையும் எஞ்சியவர்கள் இன்று வரை இழிவுபடுத்தப்படுகின்றமையையும் நாம் கண்டு வருகின்றோம். இந்த நிலையில் அந்நியர்களுக்கு தமிழர்களுக்கு எதிரியாக இருக்கும் ஸ்மிருதியாகிய இந்நிலையில் அந்நியர்களும் தமிழர்களுக்கு எதிரிகளாக இருக்கும் ஸ்மிருதியாகிய மனுநூல் கொள்கையை பாதுகாக்கும் ஸ்மார்த்த பிராமணர்களுக்கு தமிழ் மொழி, தமிழ் இனம், தமிழ் பண்பாடு இவற்றை காட்டிக் கொடுப்பதனால் வரும் மேல்ஜாதி பட்டம் மானமுள்ள தமிழர்களால் வெறுக்கத்தக்க ஒன்றாகும். ஏனென்றால் இப்படி காட்டிக் கொடுப்பதால் தான் அவர்களால் இவர்களுக்கு மேல்ஜாதி பட்டம் அளிக்கப்படுகிறது. அதைத்தான் இவர்கள் வைத்திருக்கிறார்கள்.
ஸ்மார்த்தர்களை எதிர்த்த tamil இனத்தின் ஆன்மீக தலைவர்களும் அரசியல் தலைவர்களும் கீழ்ஜாதியினர் என்று இகழப்படுவது வரலாற்று நிலையில் இயல்பான ஒன்றாகும். ஆகவே தன்மான தமிழர்கள் தங்களை மேல் ஜாதியினர் என்று கூறுவதற்கு வெட்கப்பட வேண்டும் என்பதும், கீழ்ஜாதி என்று இகழப்படுவதில் ஒரு வரலாற்று சிறப்பு மறைந்து கிடக்கிறது என்பதும் நடைமுறை உண்மையாகும். ஆகவே தமிழா உன்னை மேல் ஜாதி என்று கூறாதே, அவமானப்பட்டு நில்லாதே, கீழ்ஜாதி என்று தயங்காதே, தியாக பரம்பரை நீதானே என்று நாம் கூற வேண்டிய கட்டாய நிலை நமக்கு ஏற்படுகிறது. இதை கேட்கும் அன்பர்கள் தயவு செய்து எண்ணி பாருங்கள். எண்ணி பார்த்தால் தங்களை மேல் ஜாதி என்று கூறுவதற்கும் மற்றவர்களை கீழ் ஜாதி என்று இகழுவதற்கும் உரிய நிலை உங்களுக்கு தெளிவாக தெரியும். அப்போ தமிழ் வாழ்க தமிழன் ஒழிக என்ற நிலையில் உங்கள் உள்ளம் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழினமும் வாழ்க, தமிழ் வாழ்க, tamil இனமும் வாழ்க என்று சொல்லும் நிலையை நாம் எல்லோரும் அடைவோம். அந்த நிலையை அடைய இறைவன் நமக்கு அருள் புரிவாராக.